எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So அந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கும் வந்து ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ யார் யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரவீனாவுக்கும் அர்ச்சனாவுக்கும் வந்து சும்மா லைட்டாக ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். ஸோ அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா, விசித்ரா வந்து தினேஷ் பற்றியும் கூல் சுரேஷ் பற்றியும் வந்து சில பிரேக்கிங்கான ஃபேக்ட்ஸை வந்து ஸ்பிளிட் பண்ணியிருக்காங்க. அதையும் வந்து பார்க்க போகிறோம். அடுத்து இந்த பிக் பாஸ் வீடியோ வந்து தூங்கு மூஞ்சியாக இருக்குது. ஸோ எல்லாம் ஒரு பக்கம் வந்து படுத்து கிடக்காங்க. அது எதுக்கு பிக் பாஸ் வான் பண்ணுறாரு இல்லையா, என்ன டாஸ்க் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியலையா? ஸோ இந்த நாலு வாரம் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரில. ஸோ சீக்கிரம் முடிச்சு விட்டாச்சும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் வந்து வருது. ஸோ இதெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு அந்த டாமெக்ஸ் டாஸ்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஜட்ஜா வந்து மணி, ரவீனா மற்றும் அர்ச்சனா உட்காந்துருந்தாங்க. அப்போ வந்து இவங்க வந்து பயங்கரமாக அந்த ஸ்பீச் இருக்கும்ல, ஏ அதை பண்ணு இதை பண்ணு அதை பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது, எங்க கத்தாதீங்கங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. உடனே எதுக்குங்க அப்படி சொல்கிறீங்க, அது என்னுடைய வாய்ஸுங்க, என்னுடைய டோனுங்க, நான் அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது, ஏங்க அது ஓகேங்க, நான் சும்மா ஜென்ரலாக தாங்க சொன்னேன், நீங்கள் எதுக்கு அதை பெருசாக எடுத்துக்கிறீங்க அப்படின்னோடனே மணி வந்து வரான். வந்துட்டு நீ இப்படி வா, சும்மா நொய நொய நொயன்ட்டு டாஸ்க் வரும்போது இப்படி திரும்ப அப்படின்னு சொன்னோடனே, இல்லைங்க நான் சும்மா ஒரு விளையாட்டுக்கு தாங்க சொன்னேன், இந்த மாதிரி கத்தாதீங்கன்ட்டு அப்படின்னு சொன்னோன்னே, ஏங்க அப்படி சொல்கிறீங்க, அது டக்குன்னு ஒரு மாதிரி இருக்குது, நான் அங்கே வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் இருக்கேன், டபால் நீங்கள் அதை வந்து டச் பண்ணும்போது எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் சிரிக்கிறத நான் ஏதாவது சொல்லவா, நீங்கள் தான் அப்படின்னு சிரிச்சிட்டு இருக்கீங்க, அப்போ நான் ஏதாவது சொல்லட்டுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே வந்து ரவீனா வந்து வாயை மூடிட்டாங்க அப்படிங்கிறது தான். இதை பற்றி ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு அவங்களுக்கு, என்னடா அது அப்படின்ற மாதிரி. அப்போ வந்து வேறு லெவலில் அங்கே முடிச்சுட்டு மணிக்கிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவள் எங்கே பேசுகிறதுன்னு தெரியல, மெச்சூரிட்டி இல்லாமல் நடந்துக்கிறா, கொஞ்சம் பார்த்துக்கோ, ம் என்ன தான் இருந்தாலும் நமக்கு வந்து ஹர்ட் ஆகும்ல, இப்போ நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப திடீர்னு வந்து அவள் சொன்னா அப்படின்னா அது எப்படி மைண்டில் வந்து அஃபெக்ட் ஆகும்ல அப்படின்ற மாதிரி மணிக்கிட்ட சொல்கிறாங்க. மணி வந்து கண்டிப்பாக கரெக்டு கரெக்டு நான் போய் சொல்கிறேன் அவகிட்ட அப்படின்ற மாதிரி. அவள் வந்து தெரியாமலாம் பண்ணல, அவள் வந்து மேக்ஸிமம் அவள் வந்து அதை ஃபீல் பண்ணியிருக்கா, அதனால தான் பண்ணியிருக்கா, நான் அவகிட்ட போய் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அப்போ இவனு என்ன சொல்ல வரான் அப்படின்னா, அவள் வாண்டடாக தான் வந்து கிரியேட் பண்ணியிருக்கா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல வரா. நமக்கு ஏற்கனவே தெரியும்ல, அர்ச்சனா மேலே ரவீனாக்கு வந்து செம்ம காண்டு அப்படிங்கிறது, அதுதான் வந்து சொல்கிறாங்க. பட் மணி வந்து அதை ஓப்பனாக ஒத்துக்கிட்டான், அட்மிட் பண்ணிட்டான். அதான் மணி வந்து நேர்மையானவன் நான் சொல்கிறேன், சரியா? அவள் ஓகே தான், அவள் அப்படி தான் சொல்லுவா, அவள் எல்லாத்துக்கிட்டையும் அப்படி தான் சொல்லுவா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டான். சரி நீ பார்த்துக்கோ, கொஞ்சம் மெச்சூரிட்டி கொஞ்சம் பார்த்துக்கோ, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, ஹர்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே மணி வந்து ஓகேன்னா. அடுத்து இவங்க வந்து அதை விஜயவர்மா கிட்டேயும் விஷ்ணு கிட்டையும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்ன இப்படி ஓவராக பண்ணுறா அவ, என்னுடைய இயல்புங்க, அதுக்கு தான் நான் தொண்டையில் ஆப்ரேஷன் பண்ணிட்டா சுத்த முடியும், ஆ ஓவராக தான் பேசிகிட்டு இருக்காவ கொய்யால அப்படின்ற மாதிரி வந்து விஷ்ணு கிட்ட சொல்ல, விஜயவர்மா அதெல்லாம் விடுங்கங்க, ஃப்ரீயாக விடுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, நீங்கள் எதுக்கு சும்மா வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ம் அதெல்லாம் இந்த வீட்டில் வந்து கரெக்டு தான், இல்லைங்க நான் அப்படியே பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு சொல்லும்போது எனக்கு எக்ஸைட்மெண்ட்டு என்ன வருது அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. சரி விடுங்க அப்படின்ற மாதிரி சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இல்லைங்க அர்ச்சனா வந்து கொஞ்சம் இந்த விஷயத்தில் கரெக்டு தான். ஏன்னா அங்கே வந்து வீட்டில் எல்லாரும் வந்து நச நசன்னு சொல்லிட்டு தான் இருப்பானுங்க. இவங்க கத்துறது பார்த்தீங்கன்னா அப்போ ரவீனாவோட சிரிப்பு என்ன சொல்லுவீங்க? கரெக்டு தானே இருப்பாங்க. ஸோ அது ஒரு பக்கம். அடுத்து பூர்ணிமா கிட்டேயும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க போயிட்டு பேசிக்கிறாங்க, இந்த மாதிரி ரவீனா வந்து கத்தக்கூடாது கத்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏங்க அது உங்கள் இயல்பாக இருக்கும்போது நீங்கள் மாற்றிக்காதீங்க, அதெல்லாம் நீங்கள் மாற்ற வேண்டாம் அப்படின்ற மாதிரி பூர்ணிமா வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவாக வந்து நம்ம அர்ச்சனாவுக்கு பேசுகிறாங்க. அதனால தான் அர்ச்சனா மாயா பூர்ணிமா வந்து இப்படி ஆயிட்டாங்க அப்படிங்கிறது தான். இவங்களை இனிமேல் பிரிக்கவே முடியாது, நல்லா ஒட்டி வச்ச மாதிரி எங்கேயும் ஒட்டியாச்சு. ஓகேவா? ஸோ பெட்ஷீட்டில் படுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா போர்வையை மூடிட்டு பெட்டில் அழகாக தூங்கிட்டு, ஏன்னா அவ்வளோ ஒர்க் இல்லை, ரொம்ப டயர்ட், டாமெக்ஸ் டாஸ்க் டயர்டாக இருக்கான். நிக்சனுக்கு வந்து என்ன ஒரு நாள் ஃபுல்லாக நிற்க வைக்கிறாங்க டாஸ்க்குன்றாங்க. டேய் இவங்க பிக் பாஸ் பார்த்துட்டு வந்தாங்களா இல்லை என்னன்னே தெரிலங்க. வர்ற இது கண்டஸ்டன்ட் எல்லாமே லூஸ் பசங்களாக தான் இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அடுத்து விசித்ரா படுத்துக்கிட்டு, இந்த விசித்ரா கூல் சுரேஷும் தினேஷும் படுத்துக்கிட்டு என்னை பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க. அவங்களோட அடுத்த டார்கெட் நான் தான் அப்படின்ற மாதிரி ரவீனா சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ரவீனா வந்து அங்கேயும் வந்து கிராப் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. ஆனால் ரவீனா ஆஹா பயங்கரம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. என்னையே டார்கெட் பண்ணுவாங்க, தினேஷ் வந்து ரொம்ப என்ன டார்கெட் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி. அம்மா எல்லாரும் நீங்களும் வன்மம் தான் வச்சிருக்கீங்க, தினேஷும் தினேஷும் உங்கள் மேலே வன்மம் தான் வச்சிருக்காரு, இதில் என்ன பெரிய வித்தியாசம் இருக்குது அப்படின்ற மாதிரி தெரியல. அப்புறம் மணி பதறான், ஏய் தூங்காதீங்கடா தூங்காதீங்கடா, அங்கிட்டு பார்த்தா விஷ்ணு தான் தூங்கிட்டு இருக்காங்க, இங்கிட்டு பார்த்தா விசித்ரா படுத்துட்டு இருக்காங்க, இங்கிட்டு பார்த்தா அர்ச்சனா பூர்ணிமா எல்லாரும் படுத்துட்டு இருக்காங்களா, என்ன பண்ணுறது இவனுக்கும் தெரியல, ஓடிக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிறது தான். சாக மொத்தம் நானும் ஓடிக்கிட்டே தான் இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.